அதற்கு பிறகு இவர்கள் மூவருமாக பிரம்மாவை குறித்து தவம் செய்ய தொடங்கினார்கள். ஆளுக்கு 10,000 வருஷம். கும்பகர்ணனும் 10,000 வருஷம் தவம் பண்ணார். ராவணனும் 10,000 ஆண்டுகள். அவர் ரொம்ப கோரமான தபஸ். ஒரு 1000 ஆண்டுகளுக்கு தவம் பண்ணி முடிப்பாராம். தன்னுடைய ஒரு தலையை வெட்டி அக்னியில போட்டு ஆகுதியா கொடுத்துருவார். இன்னொரு 1000 ஆண்டுகள் தபசு பண்ணுவார். ரெண்டாவது தலையை வெட்டி ஆகுதியா கொடுத்துருவார். இன்னொரு 1000 ஆண்டு பண்ணுவார். இப்படியே 9,000 ஆண்டுகளுக்கு 9 தலைகளை கொடுத்து விட்டு கடைசி 1000 ஆண்டுகளை முடிக்கிற தருவாயில் தான் பிரம்மா வந்து சரி சரி நீ கடைசி தலையை கொய்ய வேண்டாம், உனக்கு வரங்களை கொடுக்கிறேன்னு சொல்லி போன தலைகளையும் திரும்ப கொடுத்தார். உன்னை யாரும் கந்தர்வர்களோ யக்ஷர்களோ தேவர்களோ கின்னரர்களோ யாரும் கொல்ல முடியாது என்கிற வரங்களை எல்லாம் கொடுத்தார். கும்பகர்ணன் தூக்கம் வேண்டுங்கிற வரத்தை கேட்டான். சரஸ்வதி தேவி வாயிலே அமர்ந்து கொண்டு அப்படி பிரேரணம் செய்தாள். விபீஷணனும் 10,000 ஆண்டுகள் தவம் செய்தார். ஒத்த கால்ல நின்னுண்டு 5000 ஆண்டுகள் பண்ணாராம். கைய தலைக்கு மேல கூப்பி கொண்டு 5000 ஆண்டுகள் பண்ணாராம். அது மேல ரொம்ப கோரமாக செய்யவில்லை. கண்ணன் பகவத்கீதையில சொல்லும் போதே 17ஆம் அத்தியாயத்துல பிரிக்கிறார். தவம் செய்வதில் 3 வகை உண்டு. சாத்விகமான தவம், ராஜசமான தவம், தாமசமான தவம்னு மூணா சொன்னார். தாமசமான தபஸ் என்றால் தன்னையும் வருத்தி பிறரையும் வருத்தி பண்ண முடியாத காரியத்தை எல்லாம் வேணும்னு பண்றது ராஜச தாமசமான தபஸ். அது நல்ல தவமே கிடையாது. தர்மத்துக்காக எந்த பயனையும் எதிர்பார்க்காமல் ஒருவன் தவம் செய்தால் அதுதான் சாத்விகமான தவம் என்று கண்ணன் சொல்லுகிறார். அதன்படி விபீஷணன் மட்டும்தான் பண்ணார். முதல்ல ராவணனுக்கு வரம் கொடுத்தார் பிரம்மா. அடுத்தது விபீஷண இடத்துல வந்தார். உனக்கு என்ன வேணும்னு கேட்டால் பரமாபத் கதஸ்யாபி தர்மே மம்ம மதிர்பவேத் அசிக்ஷிதம் ச பிரம்மாஸ்திரம் பகவன் பிரதிபாதுமே யாயாமே ஜாயதே புத்திஹி ஏஷு ஏஷ்வாசிரமேஷு ச சாசா பவது தர்மிஷ்டா தம் தம் தர்மம் ச பாலயே. அவர் ஒன்னே ஒண்ணுதான் கேட்டார். எப்பேற்பட்ட ஆபத்து நிலையை அடைந்தவனாய் நான் இருந்தாலும் என்னுடைய எண்ணம் தர்மத்திலிருந்து மாறாமல் இருக்க வேண்டும். பரமாபத் கதஸ்யாபி தர்மே மம மதிர்பவேத். என்ன நிலையில் இருந்தாலும் என்னுடைய தர்மத்திலிருந்து என்னுடைய மதி, என்னுடைய எண்ணம் பிறழாமல் இருக்க வேண்டும். அந்தந்த ஆசிரமத்தில் நான் என்னென்ன தர்மத்தை செய்ய வேண்டுமோ அதை செய்ய முடிய வேண்டும். சாசா பவது தர்மிஷ்டா நகி தர்மாபிரக்தானாம் லோகே கிஞ்சன துர்லபம். பரமனாரே பிதாமகரான பிரம்மாவே, தர்மத்தில் நிலை நிற்பவனுக்கு உலகத்துல அடைய முடியாதது ஒண்ணுமே கிடையாது. அப்ப நீ எனக்கு அதை கொடும் இதை கொடும்னு எங்க அண்ணா கேட்ட மாதிரி நான் கேட்க போறது கிடையாது.
தர்மத்தை எனக்கு கொடுத்து விட்டால் அந்த தர்ம பாதையிலே பிரயாணம் செய்து நான் மற்ற பயன்களை அடைந்து கொள்ளுகிறேன். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்றோமோ இல்லையோ, இதுக்கெல்லாம் மூலம் தர்மம் தான். தர்மத்தை கொண்டு செல்வத்தையும் அடையலாம், தர்மத்தை கொண்டு காமத்தையும் அடையலாம், தர்மத்தின் வழியாக மோட்சத்தையும் அடையலாம். அப்ப தர்ம பாதையில் மனசு நிலை நின்று விட்டால் மற்றதெல்லாம் தானா கிடைக்குமோ இல்லையோ. அதனால எனக்கு தர்மத்தில் எண்ணத்தை நீர் வழங்க வேண்டும் என்று விபீஷணன் பிரார்த்தித்தார். பிரம்மாவுக்கு ஆனந்தம். சரி, மத்த ரெண்டு பேரும் எங்களையே கொல்றதுக்கான வரங்கள். ராவணன் கேட்டது எதற்காக? எல்லாரையும் அடிபணிய வைக்க வேண்டும், தேவர்களை ஜெயிக்க வேண்டும், அவர்களை எல்லாம் சிறைபிடித்து வைத்து நான் ஆட்சி செய்ய வேண்டும், இதற்காகத்தான் ராவணன் கேட்டான். அது தாமசம். இன்னொருத்தரை துன்பப்படுத்துவதற்காக நாம் ஒரு தவத்தை செய்தோம் என்றால் அது தாமசம், தவறான தபசுன்னு சொல்லப்படுகிறது. இப்படி மூவருமாக பிறக்கும் போதே தன்மையில் வேறுபாடு, வளரும் போது அவரவர்களுடைய ஆசைகளும் வேறு வேறாக இருந்தன. தான் விபீஷணன் தர்மத்தில் ஈடுபாடோடு இருந்தான். முதன் முதலில் விபீஷணனை பற்றி ராமன் எப்போது கேள்விப்படுகிறார்? விபீஷணன் இதெல்லாம் நடந்தது எப்பவோ ராமனே அவதரிப்பதற்கு முன்னால். விபீஷணனை பத்தி ராமனிடத்தில் முதல் முதலிலே சொல்பவர் சூர்பனகை. பஞ்சவட்டியிலே ராமன் பர்ணசாலை கட்டி கொண்டு வாழ்ந்து வந்தார். அப்போது சூர்பனகை அந்த இடத்துக்கு வருகிறார். ஆஜகாம எதிர்ச்சையா, யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. பஞ்சவட்டிக்கு சூர்பனகை வந்தவள் ராமனை பார்த்து உடனே காதல் கொண்டாள். இவனைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு ஆசைப்பட்டு ராமனிடத்துல வந்து கேட்டா. அப்ப தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ள வேண்டுமோ இல்லையோ. அப்ப சொல்றா, ராவணன் ராவணன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, பெரிய பயங்கரமான ராட்சசன். அந்த ராட்சசனுக்கு பின் பிறந்தவளான தங்கை தான் நான், சூர்பனகை என்று எனக்கு பெயர். எனக்கு இன்னொரு அண்ணா இருக்கார், அவருக்கு கும்பகர்ணன்னு பெயர். நாலாவது மொத்தம் எங்க குடும்பத்துல ஒருத்தர் பிறந்தார், அவர் என்னமோ எங்களோடு ஒட்டவே இல்லை. விபீஷணஸ்து தர்மாத்மா நது ராட்சச சேஷ்டிதா. இதுதான் சூர்பனகை விபீஷணனை பத்தி சொல்ற ஒரே வார்த்தை. அவர் என்னமோ தர்மாத்மாவா இருக்கான். நம்மளாம் என்ன சொல்லுவோம், சமயம் எல்லாரும் நல்லவாளா இருக்கா, இந்த ஒரு பிள்ளை மட்டும்தான் என்னமோ தரிகட்டு போறது சரியாவே இல்லைன்னு சொல்லுவோமோ இல்லையோ. அவ அப்படியே மாத்தி சொன்னா, நாங்கெல்லாம் கெட்டவாளா இருக்கோம், அவன் மட்டும் என்னவோ நல்லவனா இருக்கான். விபீஷணஸ்து தர்மாத்மா நது ராட்சச சேஷ்டிதா. ராட்சசர்களுக்கு இருக்க வேண்டிய இயல்பே அவனுக்கு இல்லை. பேர் மட்டும் தகப்பனார் பாவம் ஆசைப்பட்டு வச்சார் விபீஷணஹா. விபீஷணம்னா பல விதத்திலே மக்களை பயப்படுத்தக்கூடியவன். விவிதம் பீஷயதி இது விபீஷணஹா. மக்களை பலவிதமாக துன்புறுத்தக்கூடியவன், பயப்படுத்தக்கூடியவன் ஆசைப்பட்டு பேர் வச்சா யாரோ. ஆனா அவர் அப்படியெல்லாம் இல்ல, நல்லவராக இருந்தார். தர்மாத்மானு சூர்பனகதா முதல்ல பட்டம் கொடுக்கறான். இது ரொம்ப முக்கியம். நமக்கு ஒரு பெரியவரை பத்தின, ஒரு ஆச்சாரியரை பத்தின கதை உண்டு. ஒரு இடத்துல வித்வான்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு பரிசு கொடுத்து கொண்டு வந்தார்களாம். சரின்னு இவரும் ஒரு ஏழையாக ஒருவர் இருந்தார். அரசனிடத்துல பரிசு வாங்கலாமேன்னு போய் இவரும் ரெண்டு கவிதைகளை பாடி எனக்கு பரிசு கொடுன்னு கேட்டார். அந்த அரசனுக்கு என்ன தோணித்தோ தெரியல, நான் பக்தர்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்.
அவர் வருத்தப்படணுமோ இல்லையோ, திரும்ப பாவம் ஒண்ணுமே கிடைக்கல, போன இடத்துல வரலன்னு தொங்கிய முகத்தோடு திரும்ப வந்திருக்கணும். வெளியில வந்தவர் தன்னுடைய உத்திரியத்தை கட்டி தூக்கி போட்டு கூத்தாடினாராம். சுத்தி இருக்கிறவெல்லாம் கேட்டா, ஏன் நிறைய தங்கம் கொடுத்தாரா, ஒண்ணுமே கொடுக்கலையே, எதற்கு கூத்தாடுகிறீர்னால், என்ன பக்தன்னு அவன் ஒத்துக்கொண்டானோ இல்லையோ. எப்போது ஒருவனுக்கு நல்லவன்னு பட்டம் வேணும், நல்லவர்கள் இவன் நல்லவன்னு பட்டம் கொடுப்பதை விட தீயவர்கள் நீ எங்க கோஷ்டியில சேராத, நீ நல்லவன், உன்னோடு நாங்கள் சேர மாட்டோம்னு தீயவர்கள் சொல்ற வார்த்தைக்கு மதிப்பு அதிகம். அப்ப இந்த ராஜா நான் நாஸ்திகர்களுக்கு தான் கொடுப்பேன், பக்தர்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரோ இல்லையோ, இந்த ராஜா வாயால நான் பக்தன்னு பெயர் கிடைத்ததேன்னு அவருக்கு ரொம்ப ஆனந்தமா. அதை போல இப்ப விபீஷணனுக்கு பட்டம் யார் கொடுத்தார்கள்? கூட இருக்கிற சுக்ரீவனோ அல்லது பரதனோ கொடுக்கவில்லை, சூர்பனகை பட்டம் கொடுக்கிறாள். தர்மாத்மா விபீஷணன் தர்மத்திலே எண்ணமுடையவன் என்று. இதை திரும்ப திரும்ப கேட்கிறோமோ இல்லையோ, நமக்கு உடனே சந்தேகம் வரும். சாமி, தர்மாத்மாவா இருப்பவனுக்கு லங்கையில என்ன வேலை? ஒருத்த தர்மாத்மா நல்லவர் உண்மை பேசுறவர்னால் பொய் சொல்ற ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கலாமா? ஊரையே கெடுக்கிற ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்துண்டு நான் ரொம்ப தார்மீகம் தெரியுமோ, நான் ரொம்ப மன கட்டுப்பாடு உடையவன், தர்மத்துக்காகத்தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா எந்த வேலையில எங்க வேலை பார்க்கிறீர்னா, அந்த மரத்தெல்லாம் வெட்டுற ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கிறேன், மலையெல்லாம் உடைக்கிற நிறுவனத்துல வேலை பார்க்கிறேன், மக்கள் பணங்களை எல்லாம் சுருட்டிண்டு போற ஒரு இடத்துல வேலை பார்க்கிறேன், ஆனா நான் ரொம்ப தர்மாத்மா அப்படின்னு சொன்னா நம்மளால ஒத்துக்கவே முடியாது. அதை போல நமக்கு சந்தேகம் வரும். விபீஷணன் எதற்காக இலங்கையிலே தொடர்ந்தார்? ராவணன் தான் துர்புத்தி உடையவன்னு தெரியுமே, சின்ன அவனுக்கு பலம் வந்த உடனேவே அவர் அவர்களை துன்புறுத்த தொடங்கினான். லங்கையிலே இவர்கள் முதலில் இருக்கவில்லை. லங்கையில் முதலில் இருந்தது குபேரன். அந்த குபேரனை ஓட்டி விட்டுத்தான் லங்கையை இவர்கள் கைப்பற்றினார்கள். அரக்கர்கள் ராட்சசர்களுக்கு ராஜதானியாக ஆயிற்று. அங்கு இருக்கும் போதே ராவணன் நல்லவன் அல்லன்னு இவருக்கு நன்றாக தெரியும். ஆனா தொடர்ந்து ராவணனோடையே இருந்து கொண்டு வந்தார். அதை நாம ஏன் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்? ஒரு காலகட்டம் வரைக்கும் இருக்கிறார், ஏதோ ஒரு க்ஷணத்தில் இனிமேல் இங்கு இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து ராமனிடத்திலே சென்று விடுகிறார். இந்த புத்தி ஏன் முன்னால் வரவில்லை? எதற்காக இவ்வளவு தூரம் ராவணனோடு இருந்தார்? இருந்து விபீஷணன் என்ன செய்தார் என்று தெரிந்து கொள்வது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு ஒரு 2-3 கதைகள் ராமாயணத்தின் போக்கின்படி பார்க்கும்போது முதன் முதலிலே விபீஷணனுடைய மதி என்ன, அவர்கள் விபீஷணன் என்ன செய்து வந்தார் என்பதை சொல்லக்கூடிய பகுதி. ஹனுமான் சுந்தரகாண்டத்திலே அசோகவனத்துக்கு சென்று சீதையை தரிசிக்கிறார். தரிசித்து முடித்து திரும்ப வர வேண்டும். அப்போதுதான் அந்த ஒரு பெரிய மதுவனம்னு ஒன்று இருந்தது. அந்த ஒரு வனம் பிரமதாவனம்னு ராவணனுடைய வனம், அதை அழித்தார். அழித்த உடனே அவர்களை சிறைப்பிடித்தார்கள். இவரும் சிறைப்பிடித்தது போல நடித்து கொண்டு நேர ராவணனிடத்திலே போனார். போய் அங்கு நின்று கொண்டு ராவணனிடத்துல ஒரு முறை பேசி பார்ப்போம், என்னதான் இருந்தாலும் ஒரு தூதனாகத்தானே ஹனுமான் வந்தார். தூதனுக்கு கொடுத்த காரியத்தை மட்டும் பண்ணா போராதான், கொடுத்த காரியத்தை முடித்து விட்டு அதோடு தொடர்பு பட்ட மற்ற காரியங்களையும் முடிச்சுட்டு வரணுமா. அப்ப இவ்வளவு தூரம் லங்கைக்கு வந்துட்டோம், ராவணன் திருந்துவான்னு இவருக்கு தோணவில்லை. ஆனால் ஒரு முறை பேசி பார்க்கலாம், ஒருவேளை ராமனுடைய பெருமைகளை சொன்னால் ராவணன் மனது மாறினாலும் மாறலாம், அப்ப சீதையை சமர்ப்பித்து விடுவானோ இல்லையோ என்று வேறு சில காரியங்களையும் பார்க்கலாம். அந்த சாக்கிலே ராட்சசர்களுடைய பலம் என்னன்னு தெரிந்து கொள்ளலாம், பலவீனங்கள் என்னன்னு தெரிந்து கொள்ளலாம், லங்கை நகரத்துல எங்கிருந்து தாக்கலாம்னு தெரிந்து கொள்ளலாம். இத்தனை விஷயத்தை ஹனுமார் யோசிக்கிறார். வந்தது என்னமோ தூது போறதுக்காக. நாம இருந்தா அந்த சீட்டை கொண்டு போய் சீத்தையிட்ட கொடுத்துட்டு கண்ணை மூடிட்டு திரும்ப வந்திருப்போம். ஐயோ யாருக்கு இந்த வம்பு, ராட்சசர்கள் வம்பே வேண்டாம், சீட்டை கொடுத்தோம் திரும்பி வந்தோம்னு இருப்போம். ஹனுமான் பார்த்தார், வந்த இடத்துல எவ்வளவு சாதிக்க முடியுமோ செய்ய வேண்டும். வந்தது ராமனுக்கு கைங்கரியம் செய்வதற்காக, அதுல கொடுத்த கைங்கரியம் ஒண்ணு, கூட பண்ண கைங்கரியம் 10 காரியங்களை செய்து கொண்டு போனார். அப்படி சொல்லிவிட்டு சிறை பிடித்தார்கள். ராவணன் சொன்னார், இப்பவே கொன்னுடணும், இந்த குரங்கு தனியாக லங்கைக்கு வந்து இத்தனை பேரை அழித்திருக்கிறது. ராவணனுடைய மகன் அக்ஷகுமாரன் இருந்தான், அவனையும் ஹனுமார் கொன்று விட்டார். அப்ப ஹனுமானை கொல்ல வேண்டும் என்றுதான் ராவணன் முதலிலே தானும் ஆணை பிறப்பித்தான். அப்பதான் முதன் முதலிலே விபீஷணன் பேசத் தொடங்குகிறார். தம் ரக்ஷோதிபதிம் குருத்தம் தச்ச காரியம் உபஸ்திதம் விதித்வா சிந்தையாமாச காரியம் காரியவிதௌ ஸ்திதா நிச்சிதார்த்தஸ்ததசாம்னா பூஜ்யம் சத்ருஜித் அக்ரஜம். அப்ப விபீஷணன் தான் யோசிக்க தொடங்கினாராம். என்னென்ன விஷயங்களை எல்லாம் யோசிக்கிறார். இப்ப விபீஷணன் பேச வேண்டும், இல்ல இல்ல ஹனுமான கொல்லக்கூடாது. அவர் சொல்ல வந்தது என்ன? தூதனாக வந்தவனை கொல்வது ராஜ தர்மத்துக்கு புறம்பானது. தூதன் அவன் என்ன பண்ணான்? அந்த ராஜாவினுடைய செய்தியை கொண்டு வந்து இங்கு சொல்லுகிறான், இந்த ராஜாவின் செய்தியை அங்கு சொல்ல போகிறான். அப்ப அவனை கொல்வது என்பது ஏற்புடையதே அல்ல. அவனுக்கு வேற ஏதாவது தண்டனை கொடுக்கலாமே தவிர கொல்லக்கூடாதுன்னு சொல்ல வேண்டும். ஆனா அது எப்படி சொல்றது? ராவணனோ அதிகமான கோபத்தோடு இருக்கிறான். ஒரு குரங்கு தன்னுடைய ராஜதானிக்குள்ளே நுழைந்து சீதையை பார்த்து பேசிவிட்டு ஒரு பெரிய வனத்தையே அழித்து இத்தனை வீரர்களை அழித்து விட்டதேன்னு அவனுக்கு கோபம். அந்த கோபத்தில் கொப்பளித்துக் கொண்டிருப்பவனுக்கு தர்மத்தை எடுத்து சொல்லி இப்படிலாம் பண்ணக்கூடாது ராவணா, இப்படி பண்றது தர்மத்துக்கு புறம்பானதுன்னு எப்படி சொல்வதுன்னு யோசிக்கிறார். தம் விதித்வா சிந்தையாமாச ரக்ஷோதிபதிம் குருத்தம் தச்ச காரியம் உபஸ்திதம். ராவணன் எந்த நிலையில இருக்கான்னு பார்த்துட்டாராம். சொல்லப்பட வேண்டிய கருத்து என்னன்னு மனசுல ஒரு நிமிஷம் நினைச்சுட்டாராம். இந்த கருத்தை இவனுடைய புத்திக்குள்ள எப்படி புகுத்துவதுன்னு யோசித்துக் கொண்டு சரி ஒரு விதமாக பேசலாம். எந்த விதம் பேசலாம்னால் சாம்னா பூஜ்யம். சாம்னான்னு சொன்னால் 4 விதமான உபாயங்களை சொல்லுவார்கள் ராஜநீதியிலே. சாமம், தானம், பேதம், தண்டம்னு பேர். சாமம்னு சொன்னா கனிவாக பேசி பார்ப்பது, தானம்னு சொன்னா பரிசுகள் பணங்காசை கொடுத்து ஒருத்தரை விலைக்கு வாங்குறது, பேதம்னால் உட்கட்சி பூசலை ஏற்படுத்தி பிரிவினை ஏற்படுத்தி ஜெயித்து விடுவது, தண்டம்னா கையில தடி எடுத்து அடிப்பது. இதை 4 வழிகள்ல நம்ம காரியத்தை சாதிக்கலாமா? இப்ப ராவணன் இடத்துல எது எடுபடும்னு பார்த்தார். சாமம். இவனிடத்துல கனிவாக பேசித்தான் எப்படியாவது புரிய வைக்க வேண்டும். எப்படி புரிய வைப்பது?
ஒரு கோபமாக இருப்பவனுக்கு அவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை சொல்லணும்னால் என்ன பண்ணலாம்னு யோசிச்சார். ஒரே வழிதான், ஸ்தோத்திரத்துக்கு மயங்காதவர்கள் யார்தான் உண்டு. ராவணனை ஸ்தோத்திரம் பண்ண தொடங்கினார். கதம் ச தர்மார்த்த வினீத புத்திஹி பராவர பிரத்யய நிச்சிதார்த்தா பவத்வித கோபவசேஹி திஷ்டேத் கோபம் ந கச்சந்தி சத்வவந்தா. ராவணா, உன்னை போல தர்மத்தை அறிந்தவன் யாராவது இருக்க முடியுமா? ராஜ்யத்தை எப்படி ஆளணும்னு உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியுமா? கோபத்தை ஜெயிப்பவன் நீதான். கோபம்னா என்னதுன்னே உனக்கு தெரியாது. யாரிடமும் நீ தவறாக நடந்து கொண்டதே கிடையாது. சாஸ்திரம் பெரியோர்கள் சொல்படியே நீ நடக்கக்கூடியவன். அதனால நீ இப்படி பண்ணுவது தகுந்ததல்ல. இதுதான் விபீஷணன் சொல்றது. ராமனுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் ராவணனுக்கு சொல்லி எல்லாம் பொய், ஒரு உண்மை கூட கிடையாது. நீ இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன், உன்னை ஜெயிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, உனக்கு புத்தியை யாரும் சொல்ல வேண்டாம், நீதி எல்லாம் அறிந்தவன், இவ்வளவு பலசாலி, எல்லா நன்மைகளையும் பொய்யாக சொல்லி நீ இது இப்படி ஹனுமானை கொல்வது தவறு, அவருக்கு வேறேதான் ஒரு படியைத்தான் கொடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். அஸ்மின் வினஷ்டே நகி பூதமன்யம் பஷ்யாமி யஸ்தௌ நரராஜ புத்திரௌ யுத்தாய யுத்தியப்பிரிய துர்விநீதௌ உத்யோஜயேத்வை பவதா விருத்தௌ. அவர் மனசு கனிகிறதுன்னு தெரிஞ்சுட்டாரா? புகழ்ச்சி பாடின உடனே ராவணன் மனசு கொஞ்சம் இறங்கித்து. இறங்கினதுக்கு அப்புறம் அவருக்கு யுக்திகள், இப்படி யோசிப்பாரு இப்படி யோசிப்பாருன்னு சொல்றார். ராவணா, உனக்கு என்ன வேணும்? ராமன் உயிரோடு இருப்பதையே உன்னால பொறுத்து கொள்ள முடியவில்லை அல்லவா? ஆமாமா, ராமனை எப்படியாவது கொல்லணும்னார். அதுக்கு ஒரே வழி இவரை உயிரோடு விடுறதுதான். ஹனுமான உயிரோட விடு, நேர போய் ராமனை உன்கிட்ட அவர் தான் கூட்டிட்டு வருவார். இப்பவே ஹனுமானை அழித்து விட்டால் ராமனை இங்க அழைத்து வருவதற்கு வேறு யார் இருக்கிறார்கள்? அதனால ஹனுமான விட்டு விடுன்னு சொன்னார். அடுத்தது, தூதனுக்கு இதை போல எந்த ஒரு தண்டனையும் கொடுக்க கூடாது. ஏதான் ஹி தூதே பிரவதந்தி தண்டான் வதஸ்து தூதஸ்ய நனஸ்ருதோஸ்தி. வதம் பண்ணக்கூடாது, தலையை மொட்டை அடிக்கலாம், இல்ல இவர் வால்ல நெருப்பு வைக்கலாம், இதை போல ஏதான இல்ல கசை அடி அடி கொடுக்கலாமே தவிர உயிரை வாங்கக்கூடாதுன்னு சில யுக்திகளை எல்லாம் சொன்னார். மனசு கனிவடைந்த பிறகு அப்புறம் ஆமாமா சரி நீ சொல்றது சரிதான், நானே பெரிய தார்மிகன், நான் சட்டுன்னு தவறான வழியில போறதுக்கு முடிவெடுத்துட்டேன், நல்ல வேளை விபீஷணா நீ நல்ல வார்த்தையை சொல்லி என்னை நல்வழிப்படுத்தினாய், ரொம்ப சந்தோஷம், இவர் வாலிலே நெருப்பு வைக்கப்படட்டும் என்று ராவணன் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டார். அப்ப முதன் முதலிலே அவர் பண்ணது என்ன? இத்தனை நாளா ராவணனோடு சபையில இருந்து என்ன பண்ணார்னால் இதோ இந்த காரியத்தை தான் பண்ணிட்டு வர்றார். ராவணன் அதர்மத்தின் வழி செல்லுகிறான்னு தெரியும், அவன் ஒரு நாள் நாசத்தை அடைய போகிறான்னு தெரியும். ஆனால் போனால் போகட்டுமேன்னு விடுவதற்கு அவருக்கு மனசு கிடையாது. ஒண்ணு, கூட பிறந்த தமையன். ரெண்டாவது, அவன் அழிந்தான் என்றால் ராட்சச குலமே சேர்ந்து அழிய போகிறதுன்னு அவருக்கு தெரியும். அப்ப ஒருத்தர் ஒரு நிறுவனத்திலேயே பார்த்தேன்னால் ஒருத்தர் சட்டு சட்டுன்னு முடிவு எடுப்பார்னு வச்சுங்களேன், அவர் கூடவே சேர்த்து நிதானமா முடிவெடுக்கக்கூடிய ஒருத்தரை நிறுவனத்துல வச்சிருவா. இவா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பொறுப்பை பாத்துக்கணும்னு சொல்லிட்டா ஒருத்தர் வேகமா யோசிப்பார், ஒருத்தர் நிதானமா யோசிப்பார். ஒருத்தர் இளமையோடு குதிச்சுன்னு இருப்பார், இன்னொருத்தர் நிறைய பழக்கம் இருக்கும், அனுபவசாலியா இருப்பார். அவர் மெதுவா இல்ல இப்படி போகணும் இப்படி போகணும்னு மிதமாக எடுத்து சொல்லுவார். அதை போல ராட்சச குலம் வெகு விரைவில் அதோகதியை நோக்கி சென்று கொண்டிருந்தது ராவணனுடைய தீய எண்ணத்தாலே. அதை மெதுவா கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி, இல்ல ராவணா இது வேண்டாம் இது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும், இப்ப விதுரன் செய்தாரோ இல்லையோ, திருத்தராஷ்டிரனுடைய சபையில விதுரருக்கு என்ன காரியம், பீஷ்மருக்கு முதல்ல என்ன காரியம்? பீஷ்மருக்காவது ஏதோ அந்த அரியணைக்கு தான் சபதம் செய்து விட்டார், அதனால இருந்தார். விதுரனுக்கு எந்த தேவையும் கிடையாது. ஒரே ஒரு ஆசை, எப்பேற்பட்ட ராஜாக்கள் எல்லாம் ஆண்ட பூமி ஹஸ்தினாபுரம், இந்த மக்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு தீமை வரக்கூடாதேன்னு ஆசை. இந்த குருகுலம் கௌரவர்களுடைய வம்சம் பட்டு போக கூடாதேன்னு ஆசைப்பட்டபடியால் எத்தனை துன்பங்கள், அதர்ம செயல்கள், அவமானங்களை துரியோதனன் கொடுத்தாலும் பொறுத்து கொண்டு ஹஸ்தினாபுரத்திலே நின்னாரோ இல்லையோ. கடைசியில சரி யுத்தம்னு முடிவான பிறகுதான் யுத்தத்தில் நீங்கள் மடிந்து போவதை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி புறப்பட்டு சென்று விட்டார். அது வரைக்கும் எதுக்கு நல்லவர்? நல்லவர் தான் விதுரர். எதற்கு தீயவர்கள் நடுவிலே இருந்தார்னால் அது ரொம்ப பெரிய தவம். ஒரு நல்லவனாக இருந்து தீயவர்களை எப்படியாவது வழிப்படுத்தி வழிபட்டு நல்ல வழிக்கு கொண்டு வருவது என்பது ஒரு பெரிய பொறுப்பு. அந்த ஒரு நல்லெண்ணத்துக்காகத்தான் ராவணனோடு சேர்ந்து விபீஷணன் இத்தனை நாட்களும் இருந்து வந்தான். இது விபீஷணனை பத்தி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிமுகம். சரி, இப்படி விபீஷணன் சொன்ன பிறகு அடுத்து விபீஷணனை பத்தி வருவதே நேரடியாக யுத்த காண்டத்தில் தான். ஹனுமான் திரும்ப போகிறார். கண்டேன் சீதைன்னு செய்தி சொன்னார். ராமன் படையோடு லங்கை இங்கு கடற்கரை தெற்கு சமுத்திரக்கரைக்கு திருப்புல்லாணிக்கு வந்து விடுகிறார். இவர் வந்து விட்டார்னு கேள்விப்பட்ட உடனேதான் லங்கையிலே தயார் ஏற்பாடுகள் எல்லாம் செய்ய தொடங்குகிறார்கள். ஐயோ, ராமன் வரவே மாட்டார்னு நினைச்சோம், படையே இருக்காதுன்னு நினைச்சோம், இப்பேற்பட்ட படையோடு அக்கறையிலே வந்து நிற்கிறார். ஆனா சமுத்திரத்தை தாண்டவே முடியாதுன்னு ரொம்ப உறுதி இவர்களுக்கு. ஆனா இப்பேற்பட்ட காரியங்களை பண்ணவர் அதையும் செய்து விட்டால் என்ன செய்வது அப்படின்னு ஒரு பக்கம் பயமாகவும் இருந்தது. பெரிய சபையை தானும் கூட்டினான் ராவணன். எல்லாருமா அவரவர்கள் வந்து பேச வேண்டுமோ இல்லையோ. ராவணன் முதல்ல தான் சொன்னார், இந்த பகையெல்லாம் ரொம்ப நாளைக்கு வளரவிடக்கூடாது, அது முளைக்கும் போதே அழித்து விட வேண்டும். என்னென்ன சொல்லலாம்னு என்னுடைய மந்திரிகள் எல்லாம் ஆலோசனை சொல்ல கடவர்கள் அப்படின்னு அறிவிச்சார். சரி, நான் பிரஹஸ்தன், அகம்பனன், ஒவ்வொருத்தரா எத்தனையோ பேர் ராட்சசர்கள் எல்லாரும் ராவணனுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம்னு சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் எல்லாம் பேசினார்கள். பிரகிருஹ்ய பரமக்ருத்தாக சமுத்பத்திய ச ராட்சசாக அப்ருவன் ராவணம் சர்வே பிரதீப்தா இவ தேஜசா அத்ய ராமம் வதிஷ்யாமஹ கிருஷ்ணம் ச ஹனுமந்தம் லங்காயேன பிரதர்ஷிதா. ராவணா, நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இப்பவே படையெடுத்து போகலாம், அவர்கள் கடலை தாண்டி வரும் வரை காத்திருக்க வேண்டாம். இப்பவே போய் ராமனையும் கொன்று லக்ஷ்மணனையும் கொன்று, ஹனுமான் இங்கு வந்து பெரிய தீ வைத்து போனாரு, அவர்களையும் கொன்று விடலாம். நீ கவலையே படாத, நீ எதுவுமே பயப்பட வேண்டாம், இங்கேயே இரு, நாங்கள் முடித்து விடுகிறோம் என்று எல்லா தளபதிகள் எல்லாரும் பேசத் தொடங்கினார்கள். கையில ஆயுதங்களை வச்சிருந்து புறப்படவே தயாராகிவிட்டார்கள். அதை பார்த்த விபீஷணன் தான் யோசித்தார், ஐயோ மந்திரின்னு சொன்னால் ராஜா தவறான வழியில் போகும்போது தடுத்து நிறுத்த வேண்டும், இவர்களெல்லாம் ராஜாவுக்கு தவறான எண்ணம் இருந்தா அதை இன்னும் வளர்த்து விடுகிறார்கள், உண்மையான நன்மையை இவர்கள் யாருமே சொல்லவில்லை, அதனால் நாமாவது சொல்லுவோம் என்று முதல்ல பெரிய சபை, அந்த சபைக்கு நடுவில் விபீஷணன் பேசத் தொடங்குகிறார். தான் கிரகீதாயுதான் சர்வான் வாரவித்வா விபீஷணாஹ அப்ரவீத் பிராஞ்சலிர் வாக்கியம் புனஃ பிரத்யுபவேஷ்யதான் அப்யுபாயை ஸ்திரிபிஸ்தாத யோர்த்த பிராப்தும் ந சக்கியதே தஸ்ய விக்ரமம் ஆலஸ்தான் யுக்தான் ஆகுர் மனீஷிணஹா. நீங்கள் சொல்லுவது எனக்கு புரியவே இல்லை. நேரடியாக ஒரு துயரம் வந்தவுடனே தண்டனை இல்ல யுத்தம்னு எப்படி முடிவெடுக்கிறீர்கள்? சாமம், தானம், பேதம் இந்த மூன்று உபாயங்களையும் பயன்படுத்தி பார்த்து அது நிறைவேறாவிட்டால் கடைசியாகத்தான் தண்டத்துக்கு போகணும். நேரடியாக எடுத்த உடனேவே யுத்தம்னு சொல்லிவிட முடியாது. அது ஒரு அரசனுக்கு நல்லது கிடையாது, மக்களுக்கும் நல்லது கிடையாது. அதனால் நீங்கள் யோசிப்பது எனக்கு சரியாக தோன்றவில்லை. சரி, யுத்தம்தான் என்று வைத்துக் கொண்டாலும் ஏன் யுத்தத்துக்கு செல்ல வேண்டும்? யுத்தத்துக்கு போனால் நம்மால் ஜெயிக்க முடியுமா? இதை எதையுமே ஆலோசனை பண்ண வேண்டாமா? ஒரு விரோதி வருகிறார் என்றால் அவருடைய பலம் என்னன்னு ஆராய வேண்டும். யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு ஹனுமான் தான் வந்தார். அவரே லங்கை நகரம் முழுவதையும் எரித்து விட்டு இத்தனை தளபதிகளையும் அக்ஷகுமாரனையும் கொன்று விட்டு புறப்பட்டு சென்று விட்டார். இதை போல ஒரு 100 கரங்குகள் அந்த படையில இருந்ததுன்னா நம்ம கதி என்ன ஆகும்னு யோசிச்சு பார்க்க வேண்டாமா? ஒரு ஹனுமானையே நம்மளால எதிர்கொள்ள முடியவில்லை. குரங்குகளின் படைபலம் என்னன்னு ஆராய வேண்டும். சுக்ரீவன் எப்படிப்பட்டவன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். படையெடுத்து வரும் ராமலக்ஷ்மணர்கள் யாருன்னு பார்க்க வேண்டும். இது எதையுமே பார்க்கல, என்னமோ எனக்குத்தான் எல்லாம் தெரியும்னு ஆயுதத்தை எடுத்தால் ஜிதரோஷம் துராதர்ஷம் தம் தர்ஷயித்தும் இச்சத அப்பிரமத்தம் கதம் தம் தூ விஜிகீஷும் பலேஸ்திதம். அப்ப விபீஷணன் சொல்லுகிறார், ராவணா, எனக்கு ராமனை பற்றி தெரியும். அவனோடு ஒரு நாளும் யாரும் யுத்தம் செய்ய முடியாது. தேவர்களால் கூட ராமனை ஜெயிக்க முடியாது. நீ வேறு அவனிடத்தில் அபச்சாரப்பட்டிருக்கிறாய்.